ஆட்சி எப்ப வந்தாலும் சரி, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நடந்திருக்கிறது. இப்ப அதே மாதிரிதான் எனக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துல படிக்கிற மாணவி, எனக்கு இன்னைக்கு யூடியூப், பேஸ்புக், இன்டர் இன்டர்நெட்டு, இன்ஸ்டாகிராம் மக்கள் வந்து இன்னைக்கு பெண்கள் மாணவர்கள் இன்னைக்கு காலங்கள் மாறிவிட்டது. பத்தாம் வசதித்தனமாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மாணவி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரக்கன், தொடர் குற்றங்களை நிகழ்ந்தவன் ஞானசேகரன். அவன் இருபது குற்றங்கள் செய்திருக்கிறான். இருபது குற்றங்களுக்கு மேற்பட்ட வழக்குகள். ஏற்கனவே பாலியல் வன்கொடுமை செய்து அதில் தண்டனை பெற்று வெளியே வந்தவர். அவர் யார் என்றால் சைதாப்பேட்டையில் இருக்கிற மாணவர்களுடைய துணை அமைப்பாளர் சொல்றாங்க. பத்திரிகையில வருது, அவங்க வால் போஸ்ட்ல போட்டிருக்காங்க, டிவியில வந்திருக்கு, எல்லா இடத்துலயும் பத்திரிகையில வந்திருக்கு, எல்லாத்துலயும் வந்திருக்கு. ஆனா காவல்துறையும் சரி, இன்னைக்கு சட்டத்துறை அமைச்சர் என்ன சொல்றாங்க, அவர் எங்க கட்சியை சார்ந்தவர் அல்ல, நாங்க சார்ந்தது நாங்க சொல்லல, பத்திரிகை சொல்லுது. முரசொலி பத்திரிகையிலே அவர் பேர் வந்திருக்கு, அறிவிப்புல வந்திருக்கு. என்னைக்கு திமுக காரங்க அண்ணே அவைத்தலைவர் நான் கவனிக்க இப்ப முக்கியம், என்னைக்கு திமுக காரங்க இளைஞரணிக்கு கராத்தே தெரிஞ்சவன், எப்படி கராத்தே தெரிஞ்சிருக்கணும், குஸ் என்ன அது என்னப்பா கும்பு தெரிஞ்சிருக்கணும், தெரிய மாட்டேங்குதப்பா, கும்பு தெரிஞ்சிருக்கணும். இது தெரிஞ்சிருந்தாங்கன்னா இளைஞரில் சேர்ப்போம்னு என்னைக்கு சொன்னாங்களோ அதை காட்டில உப உபத்திர நீதி என்னைக்கு இளைஞரணி சேராரா வந்தாரா? இன்னைக்கு மத்தியில இன்னைக்கு மா மா மத்திய பாரத பிரதமர் நேரடியா போய் சந்திக்கிறார். அது மட்டுமல்ல, இன்னைக்கு முக்கிய அமைச்சர் துணை முதலமைச்சர் எப்படி பாருங்க, அவர் தலைமையேற்று ஒவ்வொரு மாவட்டமா போய் தேர்ந்தெடுத்தார். அவர் தான் தேர்ந்தெடுத்தார். தேர்ந்தெடுத்ததிலிருந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கட்ட பஞ்சாயத்து பண்றவன், சட்டத்துக்கு புறமாக செயலில் ஈடுபடுவேன்னா திமுக பக்கம் போயிட்டான்.
எல்லாம் திமுக, இன்னொரு கட்சி ஆளுங்கட்சி. அவன் எப்பவுமே அடைக்காலம் தேடுவது என்னன்னா பாதுகாப்பாக தங்களை வைத்துக் கொள்ள வேண்டும், தொழிலை பாதுகாப்பாக செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லித்தான் இந்த மாதிரி அந்த மாதிரி செய்யறாங்க. இது என்னன்னா இந்த சம்பவத்தை அவன் சென்றுட்டான். இதுல சார் என்ற ஒரு நபர் ஈடுபட்டிருக்கார். அந்த பொண்ணே சொல்ல குற்றம், அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணு சொல்ற, சார் ஏய் சாருக்கு கூட போ, என்ன சார் அப்படின்னு கேட்கிறாங்க. இப்படி சொல்லும் போது அதை பற்றி ஆணையாளர் எந்த கருத்தும் அவர் வந்து தானாக முன்வந்து சென்னை ஆணையாளர் பேட்டி கொடுப்பதின் அர்த்தம் என்ன? தமிழ்நாட்டில் எத்தனை குற்றங்கள் நடந்திருக்கு, அதுக்கெல்லாம் அந்த முறையில செஞ்சிருக்காங்களா? கள்ளச்சாராயம் கலாச்சார சாவு இருக்கு, ஏறத்தாழ நூறு பேர் இந்த ஆட்சியில இறந்து போயிட்டாங்க. இறந்தாங்களா இல்லையா? என்னங்கப்பா நான் சும்மா சொல்றேன்னா, நூறு பேருக்கு மேற்பட்ட இறந்திருக்காங்களே. இந்த மாதிரி உடனுக்குடன் ஆணையாளர், காவல்துறை ஆணையாளர், மாநகராட்சியுடைய சென்னை மாநகருடைய ஆணையாளர் சொல்வதற்கு காரணம் என்ன? இங்கே சந்தேகம் வருகிறது. இந்த சார் என்ற நபரை காப்பாற்றுவதற்காக இந்த அரசு காவல்துறையை வைத்து இன்னைக்கு பகடக்காய் நடத்துகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேசிய மகளிர் ஆணையம் சூமோட்டிவாக இந்த வழக்கை எடுத்து அரசையும் டிஜிபியும் கேள்வி மேல் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். கேள்வி மேல் கேள்வி கேட்டிருக்காங்க. இதுவரைக்கும் தேசிய மகளிர் ஆணையம் எதிலும் ஈடுபட்டதில்லை. முப்பது ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்கோம். நம்ம நம்ம ஆட்சியில் இது மாதிரி சம்பவம் இல்லை, இது மாதிரி எதுவும் கிடையாது. அதே மாதிரி உச்ச உயர் நீதிமன்றம் இந்த ஆட்சி மீது பல குற்றங்களை சுமத்தி இருக்கிறது. அதுக்கெல்லாம் விடை காண வேண்டும் என்பது இந்த ஆட்சியில சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு இதுவும் பாருங்க, கொடுமையிலும் கொடுமை பாருங்க. என்ன தெரியுமா? சிவகிரி காவல் நிலையம். அவன் அவருக்கு எல்லாரும் எல்லாம் ஜோரா கை தட்டணும். நான் அவர் பேர் சொல்லும் போது இப்ப இல்ல. சிவகிரி காவல் நிலையத்துல தலைமை காவலராக இருக்கிறார், தலைமை காவலராக பணியாற்றி வருகிறார் பிரபாகரன். பிரபாகரன் தலைமை காவலர். என்ன பேரு? தலைமை காவலர். அவர் டிஜிபிக்கு எழுதியிருக்கிறார் கடிதம். அந்த கடிதத்தை பாருங்க. தமிழகத்தில் காவல்துறை பணிபுரிகிறது அச்சமாக இருக்கிறது.
இவ்வளவு பேர் தான் கைதட்டுறீங்க, அங்கெல்லாம் கைதட்ட மாட்டேங்கிறீங்க. காவலர் மீது கொலை வெறி தாக்குதல் நடந்தாலும் நடவடிக்கை இல்லை. எனவே என்னை இந்த பணியிலிருந்து விடுவீங்க, இங்க வேலையை பார்க்க விரும்புறா, இந்த ஆட்சியில காக்கி சட்டையை போட மாட்டேன்னு சொல்லிட்டு பிரபாகரன் போயிருக்காரு. நல்லா கைதட்டுங்க. மதுரைக்காரன் நல்லதுக்கு எப்பவுமே நம்ம துணை போவார். பிச்சை எடுத்துருவாரு, வார வாரம் எடுத்துருவார். அது மாதிரி யாராரு அதிகாரிகள் துணை போனீங்கனாலும் திமுக ஆளுங்கட்சியாக இருந்தாலும் நீங்கள் அவர்கள் சொல்வதையெல்லாம் நீங்கள் கேட்பீங்கனால அத அரசியல் பண்ணக்கூடாதுன்னு யார் சொல்றா? சுகாதாரத்துறை அமைச்சர். மல்லிப்பட்டினம் ஆசிரியை ரமணி பள்ளியிலே கொலை செய்யப்படுறார். எல்லாமே பெண்கள் தான்ப்பா, அரசியல் செய்ய வேண்டாம் என்று அன்பில் மகேஷ் கல்வித்துறை அமைச்சர் சொல்றார். ஓசூர் கோர்ட்டு, ஓசூர் கோர்ட்ல வாசல்லையே வக்கீல வெட்டி சாய்ந்து கொலை கொண்டு கொண்டுட்டாங்க. இதை தடுக்க, இதை அரசியல் செய்யக்கூடாதுன்னு ரகுபதி சொல்றாரு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி இந்த பாலியல் வன்கொடுமை வழக்கை பற்றி பேசக்கூடாது என்று அரசியல் அரசியல் செய்யக்கூடாதுன்னு யார் சொல்றா? உயர்கல்வி கல்வித்துறை. நான் கேட்கிறேன், இந்த அமைச்சர்கள் உங்க முதலமைச்சர் தானே சொன்னார் எதிர்கட்சியா இருக்கும்போது, எதிர்கட்சியில அரசியல் செய்யாம அவையா பண்ணுவான். என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு? எதிர்கட்சியெல்லாம் அரசியல் செய்யாம அவையில பண்ணுவோம் சொல்லி சட்டமன்றத்துல சட்டையை கிழித்துட்டு வந்தார். அது மட்டுமல்ல, இந்த மாணவியை அவர் படித்து முடிக்கும் வரை அந்த அண்ணா பல்கலைக்கழகம் பொறுப்பேற்றுக் கொள்ள வேணும். இந்த எஃப்ஐஆர் காப்பியை கசிய விட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். உயர் நீதிமன்றம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது இந்த அரசாங்கத்தை. அது மட்டுமல்ல, இந்த பொண்ணுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த பொண்ணுக்கு படிக்கின்ற கட்டணம், விடுதி செலவு, உணவு கட்டணம் அத்தனையும் செலவும் இந்த அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளணும். கேவலம் அப்பா, கேவலம் தான். உங்க மானத்தை கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஆட்சியில இந்த மாதிரி சொல்றவங்க இந்த ஆட்சியில பாத்தீங்கன்னா தொடர்ந்து வன்முறை நடக்கிறது. அது மட்டுமல்ல, இன்னைக்கு நேற்றைய தினம் சாத்வீக முறையில் அறவழியில் எங்களுடைய பிள்ளைகள், ஐடிவி பிள்ளைகள், தகவல் தொழில்நுட்ப பிரிவை சேர்ந்த பிள்ளைகள், சார் என்றவர் யார் கண்டுபிடின்னு போட வைக்கிறாங்க. ஒரு மாலுக்குள்ள பொதுமக்களுக்கு இடையூறு இல்லை, அவர்களை கைது செய்ய இருக்கீங்களே, ஏ குற்றவாளிகளை கைது செய்யுங்கப்பா காவல்துறையே. இன்னைக்கு ஒருவர் அவரா தன்னை தன்னை அடித்துக் கொண்டார், பருத்தி கொண்டார். நாங்கெல்லாம் என்ன தெரியுமா, நான் ஆணை போராட்டம். நீ மாணவர்கள், ஐடி மாணவர்களை கைது செய்த மாணவர்களை விடுதலை செய்யாவிட்டால் அண்ணா திமுக தொடர் போராட்டத்தை நடத்தும். இந்த நீ ஒன்றரை வருஷத்துக்கு நீங்கள் ஆட்சியில் உட்கார முடியாது. அண்ணா திமுக தொண்டன் எழுந்து விட்டால் நீங்கள் தாங்க மாட்டீர்கள். புலி பாய ஆரம்பிக்க விட்டது. நாங்க பாய விடாதீங்க, நாங்க அடக்கி வச்சிருக்கோம் என்பதை தெரிவித்து காவல்துறையுடைய கண்ணியத்தை காப்பாற்ற வேண்டும். காவல்துறை இதே சாட்டையே எங்க அண்ணன் ஆட்சிக்கு வந்த உடனே நிச்சயம் சுழற்றுவார். யாரு விட்டார் தலைவர் மாதிரி சட்டத்தை சட்டத்தை அடித்து சட்டமன்றத்தில் கதாநாயகன் அண்ணன் நம்ம எதிர்க்கட்சி தலைவர் நம்முடைய பொதுச் செயலாளர் விளங்கினார். முதலமைச்சர் அவர்தான். ஆனா கதாநாயகன் யார் என்றால் நம்ம எதிர்கட்சி தலைவர் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி. கேள்வி மேல் கேட்டார் டங்ஸ்டன் தொழிற்சாலை பற்றி, பதில் சொல்ல முடியல. நான் உயிர் உள்ளவரே என்றார் ஒரு முதலமைச்சர். பிதட்டிட்டார். நான் இருக்கு வரை என்றார். பத்து மாதம் என்னப்பா பண்ண? சட்டத்தை போட்டு பண்ண பிறகு அவங்க ஏழை விட்டுட்டாங்க. ஏழை விட்ட பிறகும் பத்து மாதங்கள் என்ன செஞ்சீங்க இந்த அரசு? தாங்க இன்னைக்கு மக்கள்லாம் குவித்த பிறகு டங்ஸ்டன் தொழிற்சாலை நாங்க முடிப்போம் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? எனவே நான் ஒன்றை மட்டும் இந்த அரசாங்கத்தை சொல்கிறேன் சார், அவ்வளவுதான் சார், இருங்க சார். நாங்க எப்போ உங்களுக்கு தான் சொல்றேன், இதப்பா நாங்க காக்கி சட்டக்காரங்க, காக்கி சட்டக்காரவங்களுக்கு மரியாதை கொடுப்போம். நான் சொல்றேன், நான் கேட்ட ஒரு மணி நேரம் நீங்க கொடுக்கவே இல்லை, பன்னெண்டு மணி வரைக்கும் கேட்டுங்க, நல்லா கால் மணி நேரம் இருக்கு. நீங்க நாங்க வந்து ஒண்ணு உங்களுக்கு எதிர்ப்பே கொடுப்போம். திமுக மாதிரி எங்களை இடம் போடாதீங்க. அண்ணா திமுக அது புரட்சி தமிழருடைய படை. நான் ஒன்றை இந்த அரசாங்கத்துக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த மகாத்மா காந்தி ரோட்டில் நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாருன்னா நம்முடைய தேசப்பிதா.